Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் ரொட்டவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் four seven five D I Bhoomiputra model வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. பிரேக் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி இரண்டு மணி நேரம் ஓடி இருக்குது. ஓனர் மூணு ஓனர் வண்டிங்க. வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. டபுள் டயர் போட்ட பெட்டிங்க. கட் டைப்பில் வந்து வரும். கூடவே ஒன்பது கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டி ட்ரெய்லர் கலப்பை ரொட்டவேட்டர் செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டாவேட்டர் ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.